சார் இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு டன்னு சிப்ஸ் நாங்கள் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ அதை எடுத்துகிட்டு போக ஸ்ரீ தேகா அவங்கள ஆள் வந்துட்டு இருக்காங்க.
எப்படி நீங்க இந்த மிஷின் வாங்கினீங்க?
யூடியூப் தான் சார்.
அப்படியா?
யூடியூப்ல பார்த்தோம், நம்ம Deka Engineering பார்த்தோம்.
ம்.
சரி ஃபோன் பண்ணி பேசினோம் சார் கிட்ட.
சரி, ஓகே.
பேசினோம். சரி ஓகேங்க வாங்க நேராக வாங்கன்னாரு. சரி நேராக போய் பார்த்தோம், பிடிச்சிருந்தது.
ம்.
அவர் பேசுகிற விதமும் நமக்கு பிடிச்சிருந்தது.
Coimbatore ல நிறையா கம்பெனிஸ் வந்து பார்த்துட்டு இருந்தேன் இந்த மாதிரி மிஷின் இது பண்ணுறாங்க. பட் வந்து இவங்க தான் ப்ராப்பரான டைமிங்கில் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணதாக இருக்கட்டும், மிஷின் டெலிவரி பண்ணதாக இருக்கட்டும், இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரி, இப்போ ரா மெட்டீரியல்லாம் எங்கே வாங்குறீங்க?
நான் ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்களாம் இருக்காங்க. மெயினாக அந்த சோர்ஸ் வச்சு தான் இங்கே பண்ணேன்.
ஓகே.
எனக்கு இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அவங்களுடைய குடோன்ஸ் இருக்குது.
ம்.
அவங்க என்கிட்ட வந்து ஒரு ஒன் வீக்குக்கு இப்போ ஃபைவ் டன்ஸ் கூட கொடுக்குற கெப்பாசிட்டி இருக்கு. அவங்க
மிஷின் எப்படி உடனே ஆர்டர் பண்ண உடனே கொடுத்துறாங்களா எப்படி?
இம்மீடியட்டாக அன்னைக்கே.
அப்படியா? ஆ, சரி.
அல்ல, அதான் ஃபேக்ட். காலைல பணம் கொடுத்துட்டு வந்து சாயந்தரம் ஏற்றி விட்டாப்புல.
ஒன் ஹவருக்கு எவ்வளோ பெட் பாட்டில் உடைக்கிறீங்க?
ஒன் ஹவருக்கு வந்து ஒரு நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு கிலோ அரைக்கிறோம் சார்.
Buyback எடுக்கிறாங்களா?
ஆ எடுக்கிறாங்க சார். அவங்க அவங்களுக்கு தான் அனுப்பியிருக்கோம். ஒரு டன்னு சரக்கு அனுப்பியிருக்கோம்.
இப்போ நீங்கள் மிஷின் வாங்குனீங்களே, அவங்க கம்பெனி சைடில் இந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் போட்டு கொடுத்தாங்க.
ம். அவங்களே ரா மெட்டீரியல் திருப்பி ரிட்டர்ன் எடுத்துக்கிடுவாங்க.
அப்படியா?
நம்ம இப்போ உடச்சி இது இது வந்து எடுக்கிறோம், சிப்ஸ் எடுக்கிறோம்.
ம்.
இதை எடுத்ததில் அவங்களே திருப்பி எடுத்துக்குவாங்க.
அப்படியா? சார்.
அவங்களே எடுத்து அதுக்கு உண்டான வழிமுறைன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை உட்கார்ந்து வச்சு ரெண்டு நாளைக்கு நமக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதில் தெளிவான முறையில் சொல்லி கொடுத்து மிஷினை எப்படி பயன்ப ஓட்டணும், மிஷினுக்கு உண்டானது என்ன, பொருளை எடுத்து வே எப்படி வேலை செய்யணுங்கிறது எல்லாமே அவங்க கோச்சிங் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ம். ம். Welcome back Imran's Business Info. நம்ம சேனலில் ஒரு த்ரீ மந்த்ஸ் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதாவது Recycling, அந்த பெட் பாட்டில்ஸ் எடுத்துறீங்களா, வாட்டர் பாட்டில்ஸ், அதை பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு பாசிட்டிவாக நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நெகட்டிவாக நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ மேக் பண்ண முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த வீடியோ மூலியமாக இன்னைக்கு நிறைய பேர் வந்து மிஷின் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய விஷயம் பற்றி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது புதுசாக பண்ணுறவங்க உங்களுக்கு இதில் ஒரு குழப்பம் இருக்கும், இந்த business பண்ணலாமா வேணாமா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்க போதுங்க. நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அந்த வீடியோவில் நிறைய இடங்கள் வந்து இந்த மிஷின் கொடுத்துருக்காங்க இவங்க. ஸோ அந்த இடங்களுக்கு லைவாக போய் ஸோ அவங்க எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி அவங்க மிஷின் எடுத்தாங்க, ஸோ இவங்க எப்படி டெலிவரி கொடுத்தாங்க, ரா மெட்டீரியல்ஸ் எங்கே அவங்க வந்துட்டு இருக்குது, ஸோ நிறைய விஷயம் பற்றி ஃபுல்லாக பேச போகிறோம். ஸோ மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா இந்த business பண்ண நினைக்கிறவங்க சந்தேகங்கள் இருந்துச்சா மறக்காம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிரதர் நம்பர் கொடுத்துருக்கோம், உடனே கால் பண்ணி நீங்கள் மிஷின் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஹலோ பிரதர், நல்லா இருக்கேன்.
ஹலோ பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே பிரதர், இப்போ நம்ம ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருந்தோம் பிரதர்.
ஆமாம் சார்.
நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துருக்காங்க.
ம் ம் ம்
எப்படி ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு, எவ்வளோ மிஷின் கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்?
ரெஸ்பான்ஸ் இது வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது சார்.
ம்.
எல்லாரும் எல்லா எல்லா ரெஸ்பான்ஸும் எல்லா எல்லாமே ஓகே தான். இப்போ இது வரைக்கும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மிஷின் பக்கம் நம்ம வெளியே கொடுத்துருக்கோம்.
அப்படியா? சரி, ஓகே.
அதை நம்ம டேரெக்டாக போய் பார்க்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்து மக்களுக்கு நிறைய பேத்துக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது.
சந்தேகங்கள் இருக்கு. Recycling, இந்த பெட் பாட்டில், இந்த பிளாஸ்டிக் Recycling அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வந்து குப்பையில போட்டுறாங்க, அதை நம்ம பூமி கடியில புதஞ்சு போய் சுற்றுச்சூழலை கண்டிப்பாக கெடுத்துருது.
ஆமாம் சார்.
விவசாயம் பூமியா இருக்கும், இல்லை வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீர் வளத்தையே கெடுத்துருது.
ம் எடுத்துரும்.
அப்படி இருக்கும்போது இந்த business ஒருத்தர் எடுத்து பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட் இருக்குது?
அதான் சார், இந்த இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எடுத்து பண்ணுறவங்களுக்கு விவசாய நிலம் ஃபஸ்ட்டு காக்கணும்.
ம்.
அடுத்த சந்ததியில நம்ம காப்பாற்றணும்.
சுற்றுப்புற சூழலை காப்பாற்றுறோம்.
ஓகே.
அது இல்லாமல் நம்மளே நமக்கு நமக்கான business வந்து நமக்கு நடக்கும், நமக்கும் நமக்கும் அதோட ப்ராஃபிட் இருக்கும்.
சரி, ஓகே.
நமக்கு அதாவது நாட்டையும் காப்பாற்றுறோம், நம்மளையும் காப்பாற்றிக்கிறோம். அந்த மாதிரி வீட்டையும் காப்பாற்றிக்கலாம், வீட்டையும் காப்பாற்றிக்கலாம்.
வீட்டையும் காப்பாற்றணும், நாட்டையும் காப்பாற்றணும், வீட்டையும் காப்பாற்றணும்.
அந்த மாதிரி நம்ம போகலாம்.
சரிங்க சார். சார் இப்போ வந்து இப்போ ஆல்ரெடி நீங்கள் Machinerys கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் சார்.
ஸோ அவங்களோட ஃபீட்பேக்லாம் எப்படி இருக்குது?
இது வரைக்கும் எல்லாம் ஓகே சார். நான் சொல்கிறத விட நீங்கள் நேராக போய் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்ல சார்.
நான் பார்க்க பார்க்க தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி இல்லை, அதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் உங்களுக்கு கேட்க வேண்டிய என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ போன வீடியோ பார்த்து எந்த மாதிரி கால்ஸ் பண்ணாங்க, எந்த மாதிரியான மக்களுடைய அப்ரோச் எப்படி இருந்துச்சு?
அதுக்காக போகலாம் சார் நம்ம. கேளுங்க கேளுங்க சார், உங்களோட டவுட்டை கேளுங்க. ம் மக்களுடைய அப்ரோச் எல்லாமே ஓகே சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
அதெல்லாம் நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது.
சரி, ஓகே.
அதே மாதிரி வரவங்களுடைய வரவங்களுக்கு நமக்கு அவங்க ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பேசி அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்து எல்லா விதமும் நம்ம ப்ராப்பராக பண்ணியிருக்கோம்.
ம். சரி, ஓகே.
கஸ்டமர்ஸ்ட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம். மிஷின் ஆன் டைமில் ப்ரொடக்ஷன் டெலிவரி கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே எல்லாமே அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம்.
ம் ம்.
நீங்கள் டேரெக்டாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நான் என்னை பற்றி நானே சொல்லக்கூடாதுல்ல, கஸ்டமர்ஸ் தானே சொல்லணும்.
கண்டிப்பாக.
அதனால் அவங்ககிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்
சரி, ஓகே சார். சரி சார். இப்போ வந்து எந்தெந்த ஊருக்குலாம் கொடுத்துருக்கீங்க நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்?
சார். நம்ம மேக்ஸிமம் சென்னை சென்னை கொடுத்துருக்கோம். தமிழ்நாட்டுக்குள்ளே மேக்ஸிமம் ஒரு எல்லா மாவட்டத்தையும் கவர் பண்ணியாச்சு சார். கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே நம்ம போய் பார்க்க முடியுமான்னு தெரியாது.
அப்படியா? ம்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் போய் பார்க்கலாம்.
சரிங்க சார். சார் இப்போ போய் நம்ம டேரெக்டாக போய் நீங்கள் எங்கெல்லாம் மிஷின் கொடுத்துருக்கீங்களோ, ஸோ அங்கே எப்படி அவங்க பண்ணுறாங்க அப்படி ஒன்று வேணால் பார்த்து மக்களுக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், கண்டிப்பாக போகலாம் சார், கண்டிப்பாக போகலாம் சார்.
ஓகே. சரி, வாங்க போகலாம் வாங்க. நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன் சார்.
உங்கள் பேர் என்ன?
ஆனந்த் சார், திருவள்ளூர்.
ஆனா திருவள்ளூர், சென்னை திருவள்ளூர்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரி, ஓகேண்ணே. சரி, இப்போ வந்து எப்படி நீங்கள் இந்த மிஷின் வாங்கினீங்க?
யூடியூப் தான் சார். யூடியூப்பில் பார்த்தோம், நம்ம டெகா இன்ஜினியரிங் பார்த்தோம்.
அப்படியா? ம்.
சரி ஃபோன் பண்ணி பேசினோம் சார்கிட்ட பேசினோம்.
சரி, ஓகே.
சரி ஓகேங்க வாங்க நேராக வாங்கன்னாரு. சரி நேராக போய் பார்த்தோம், பிடிச்சிருந்து அவர் பேசுகிற விதமும் நமக்கு பிடிச்சிருந்துச்சு.
ம். ம். ஓகே.
சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு பைசா எவ்வளோ சொன்னார், ஒரு ஒரு அமௌண்ட் சொன்னார். சரி நம்ம ஓகே அப்படின்னு சொல்லிட்டு காசை போட்டோம்.
ம்.
ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே மிஷின் ரெடி பண்ணி நமக்கு டிரான்ஸ்போர்ட்டில் விட்டு அனுப்பி விட்டார் சார்.
சரி, ஓகே. இப்போ மெயினாக மக்கள் இப்போ உங்கள்கிட்ட எதிர்பார்க்க போகிறது, இப்போ மிஷின் கொடுத்துறாங்க, ஓகே.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
இப்போ ரா மெட்டீரியல் எங்கேருந்து வாங்குறீங்க?
இங்கே லோக்கலில் தான் சார் வாங்குறோம் ரா மெட்டீரியல்ஸ்லாம். நம்ம லோக்கல்லலாம் எடுத்திருக்கோம்.
அப்படியா? ம்.
ஒரு இந்த கீழே எடுத்துகிட்டு வரவங்க கிட்ட பேசியிருக்கோம்.
ம்.
அப்புறம் அந்த ஸ்கிராப் கடைங்களையும் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசி டை டைஅப் பண்ணிட்டு அவங்களே எடுத்துகிட்டு வந்து இறக்குற மாதிரி பேசியிருக்கோம் சார்.
ம். இறக்கிடுறாங்க. ஸோ எப்படி ரேட்டில் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆமாம் சார்.
ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கா?
இல்லை ரேட்டு ஒரு நார்மலாக தான் போயிட்டுருக்கு. ஒரு இடத்துல அதிகமாக இருக்குது, ஒரு இடத்துல கம்மியாக இருக்குது.
ம்.
அது நம்ம எடுக்கிறோமா வேணான்றத பொறுத்து தான். ரேட் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் வேணான்னு விட்டுட்டு வந்துடுறோம். ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வந்துடுறோம் சார்.
சரி, ஓகே.
நம்ம
சரி, ஓகே. அண்ணா, ஒன் ஹவருக்கு எத்தனை கிலோ வரைக்கும் இதில் நீங்கள் பெட் பாட்டில் அரைக்கிறீங்க?
ஒரு நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு கிலோ அரைக்கணும் சார்.
அப்படியாண்ணே?
ஆமாம்.
சரி, இரநூறு கிலோ ஒன் ஹவருக்கு அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ ரெடி பண்ணுறீங்க?
ஆ நம்ம பிரிக்கிறத பொறுத்து தான் சார். நம்ம ஏன்னா கையில் தான் பிரிச்சுட்டு இருக்கோம்.
அப்படியா?
நம்ம கையில் ஒரு ரெண்டு நாளைக்கு பிரித்து வச்சிட்டோம்னா நம்ம அரைச்சிக்கலாம்.
சரிண்ணே.
ஒரு நாளைக்கு டூ ஹண்ட்ரட் கேஜி ஒரு பெர் ஹவருக்கு அரைச்சிக்கலாம் நம்ம.
சரி, ஓகே. சரி, ஓகே. Buyback எடுக்கிறாங்களா?
ஆ எடுக்கிறாங்க சார். அவங்க அவங்களுக்கு தான் அனுப்பியிருக்கோம். ஒரு டன்னு சரக்கு அனுப்பியிருக்கோம் நாங்கள்.
அப்படியா?
அவங்களுக்கு தான் அனுப்பி எடுத்துக்கிட்டாங்க.
எடுத்துட்டாங்களா? நீங்கள் நீங்கள் அனுப்பினா அவங்க வந்து அவங்க வண்டி வந்துச்சா?
இல்லை ஒரு டன்னுக்கு வந்து நம்ம தான் அனுப்பியிருக்கோம்.
ம்.
ஒரு அஞ்சு டன் இருந்தால் அவரே அனுப்பிடுறேன் சார், வண்டி அனுப்பிடுறேன் அனுப்பிடுறேன்.
அவங்க வண்டி அனுப்பிடுவாங்க.
Thank you sir.
Hi sir, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கீங்க?
உங்கள் பேர்?
ரஞ்சித்.
ரஞ்சித்.
Yes sir.
Okay sir. உங்களை எப்படி கனெக்ட் பண்ணீங்க? எப்படி வாங்கினீங்க மிஷின்?
இது நான் ஃபுல்லாக ஆன்லைனில் சர்ச் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சாருடைய வியூஸ் வந்து கொஞ்சம் நிறைய இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது.
ம்.
சரி என்ன தான் அப்படின்ட்டு உள்ளே போய் பார்க்கலான்ட்டு போகும்போது தான் இந்த மிஷினை பற்றின ஐடியா வந்து எனக்கு கிடச்சி நான் சாருடைய வீடியோஸை பார்த்தேன்.
சரி, ஓகே. ம்
அப்போ தான் பார்த்து அவர் ஃபஸ்ட் டைம் அவர் வீடியோ பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிச்சு, இது கரெக்டான business தான் போல், இது பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்புறம் சார் அதில் நல்லா பேசியிருந்தார். யாரும் பேசாத அளவுக்கு சார் கொஞ்சம் அங்கே கவர் பண்ணுற மாதிரி பேசினார்.
சரி, ஓகே.
சரி, அதனால நான் சாரை கான்டாக்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நல்லா அப்ரோச் கிடச்சிது எனக்கு.
ம் சரி, ஓகே.
அப்புறம் தான் நான் கான்டாக்ட் பண்ணி அப்புறம் தான் சார் வாங்கினேன்.
மிஷின் வாங்குனீங்க. சரி, ஓகே.
ஆமாம்.
சரி, இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க இப்போ?
இது பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி உள்ள கன்னிவாக்கம் அப்படின்ற கிராமம். இது கன்னிவாக்கம் வில்லேஜ், சென்னை தான்.
சென்னை சென்னை வில்லேஜ். பிரதர், எத்தனை ஹெச்பி இது?
இது ten H P machine sir.
Ten H P.
ஆமாம்.
சரி, இப்போ ஒன் ஹவருக்கு எத்தனை கிலோ வரைக்கும் அது அரைக்குது?
ஒன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹண்ட்ரட் கேஜி வரைக்கும் அரைக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், நூறு கிலோ அரைக்கலாம்.
நூறு கிலோ.
ஆனால் நாங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரையல் பார்க்கும்போது ஒன் தேர்ட்டி கேஜி வரைக்கும் அரைச்சோம்.
அப்படியா?
ஆமாம், நம்ம எவ்வளோ அளவுக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணுறோமோ அவ்வளோ அவ்வளோ கேஜி அரைக்கலாம்.
சரி, இப்போ ரா மெட்டீரியல்லாம் எங்கே வாங்குறீங்க?
நான் ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே ஈஸியாக கிடைக்கும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே லோக்கலில் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்களாம் இருக்காங்க.
ம் ஓகே.
மெயினாக அந்த சோர்ஸ் வச்சு தான் இங்கே பண்ணேன். எனக்கு இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அவங்களுடைய குடோன்ஸ் இருக்குது.
ம்
அவங்க என்கிட்ட வந்து ஒரு ஒன் வீக்குக்கு இப்போ ஃபைவ் டன்ஸ் கூட கொடுக்குற கெப்பாசிட்டி இருக்குது அவங்கக்கிட்ட.
சரி, ஓகே. சரி, இப்போ நீங்கள் வந்து ஒன் ஹவருக்கு நூறு கிலோ வரைக்கும் அரைக்கிறதா சொன்னீங்க.
ஆமாம் சார்.
பெட் பாட்டில்ஸ் எங்கேயா நீங்கள் வாங்கிக்கிறீங்க, ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்குது. சரி, இப்போ இதை நீங்கள் அரைச்சி கொடு எப்படி கொடுக்குறீங்க? இவங்களே Buyback எடுத்துக்கிறாங்க?
ஆமாம், Buyback எடுத்துக்கிறாங்க.
அப்படியா? இது வரைக்கும் இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா?
அவங்களே Buyback எடுத்துக்கிறாங்க சார். ஆ, கொடுத்துருக்கேன் சார்.
சரி, ஓகே. எந்த மாதிரி நல்லா ஒரு பெனிஃபிட் கிடைச்சிருக்கா business?
நல்லா நல்லா இருக்குது சாரு, நல்லா பண்ணி தராரு.
அப்படியா?
கண்டிப்பாக நம்பி பண்ணலாம் அவரை.
அது பார்க்குற மக்கள் கண்டிப்பாக நம்பி இறங்கலாம்.
ஆமாம் சார், கண்டிப்பாக நம்பி பண்ணலாம்.
ஓகே பிரதர்,
சாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உண்மையாக ஒரு குட் பர்சன் அவர். எனக்கு இது வரைக்கும் அது ஒன் மந்த் ஆகுது வாங்கி. இது வரைக்கும் எனக்கு எப்படி ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் மேலே கால் பண்ணிட்டு இருப்பார் சார். கால் பண்ணி எப்படி இருக்குது, என்ன பண்ணுறீங்க எல்லாமே சொல்லுவார். என்ன பண்ணக்கூடாது, பண்ணணும் எல்லாமே சொல்லுவார்.
சரி, ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
நல்லா ஃபாலோ பண்ணுறாங்க.
Thank you brother, thank you.
Thank you brother.
Hi, வணக்கம். என்னோட பேர் ஆஷிக். நான் குருவாஞ்சலிலேருந்து பேசுகிறேன். ரொம்ப வருஷமாக business பண்ணுன்றது என்னோட ஒரு ஆசையாகவே இருந்தது. நான் யோசிச்சுட்டே இருந்தேன், பண்ண ஆரம்பிக்கல. பட் யூடியூப்ல வந்து வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். இம்ரான்ஸ் பாயோட வீடியோ பார்த்தப்போ தான் எனக்கு தெரிஞ்சது Buyback இந்த மாதிரி மிஷின், பிளாஸ்டிக் கிரைண்ட் பண்ணுற மிஷின் இருக்குன்னு சொல்லி தெரிய வந்தது. ஸோ நானும் மிஷின் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். வாங்கி மிஷின் வாங்கி மூணு மூணு நாள் தான் ஆகுது மிஷின் வாங்கி. ஆக்சுவலி இன்னும் ப்ராடக்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. இதுக்கப்புறம் தான் நான் ப்ராடக்ட் ஸ்டார்ட் பண்ணி அதோட அவுட்புட் எடுக்கணும்னு விரும்புகிறேன். சொன்ன டைமுக்கு ப்ராப்பரான மிஷின் வந்து கொடுத்துட்டாங்க Shree Deka Engineering. நான் Coimbatore ல நிறையா கம்பெனிஸ் வந்து பார்த்துட்டு இருந்தேன், இந்த மாதிரி மிஷின் இது பண்ணுறாங்க. பட் வந்து இவங்க தான் ப்ராப்பரான டைமிங்கில் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணதாக இருக்கட்டும், மிஷின் டெலிவரி பண்ணதாக இருக்கட்டும், இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்தது. So thank you.
உங்க பேர்?
அண்ணாதுரை.
அண்ணாதுரை. இப்போ நம்ம எங்கேயா இருக்கேன் இப்போ?
ஆ.
இந்த எந்த இடம் இது?
இப்போ வந்து தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை ரோடு சிட்கோவுக்கு பக்கத்தில் இருக்கோம்.
அப்படியா?
ஆமாம்.
சரிங்க ஐயா.
ம்.
சரிங்க, இப்போ வந்து இந்த மிஷினு, இந்த பெட் பாட்டில் சிப்ஸ் உடைக்கிற மிஷினு எங்கே வாங்கினீங்க, யார்கிட்ட வாங்கினீங்க?
ம் ம். இது Coimbatore இல் கௌதமன்ட்ட வாங்கினேன். அதாவது ஸ்ரீ டெக்கா இந்த தேக்கா.
ஸ்ரீ தேக்கா அங்கே வாங்கியிருக்கீங்க.
ஆ, ஆமாம் ஆமாம்.
சரிங்க ஐயா. மிஷின் எப்படி உடனே ஆர்டர் பண்ண உடனே கொடுத்துறாங்களா எப்படி?
இம்மீடியட்டாக அன்னைக்கே.
அப்படியா? ஆ.
சரி.
நல்ல ஒரு அதான் ஃபேக்ட்டு. காலைல பணம் கொடுத்துட்டு வந்தேன், சாயந்தரம் ஏற்றி விட்டாப்புல.
அப்படியா?
ஆமாம்.
எப்படி மிஷின் எப்படி நல்லா இருக்கா?
ஆ நல்லாயிருக்கு.
சரி, ஓகே. எப்படி எத்தனை ஹெச்பி இது?
பத்து.
பத்து ஹெச்பி. ஒன் ஹவருக்கு எவ்வளோ நீங்கள் உடைச்சிட்டு இருக்கீங்க?
ஒன் ஹவருக்கு நூறு நூற்றி இருபது கிலோ உடை நூறு டு நூற்றி இருபது கிலோ உடைக்கும்.
நூறு நூற்றி இருபது கிலோ உடைக்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம். ஆ நல்லாயிருக்கு.
அந்த அளவுக்கு மிஷின் நல்லா இருக்கா? சரி, ஏதோ ஃபால்ட்டு கில்ட்டு அந்த மாதிரி எதுவும்
ஃபால்ட்டு வந்து அவங்க பார்த்து தர போகிறாங்க. அது நம்ம பிரச்சனை இல்லை, அது அவங்க பிரச்சனை.
இது வரைக்கும் வந்திருக்கா எதுவும்? சரி, இவ எடுத்து எத்தனை மாதம் ஆச்சு?
இது எடுத்து இப்போ ரெண்டு மாதம் ஆகுது.
ரெண்டு மாதம்.
ஆமாம், நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு. சரி, இப்போ இப்போ இந்த வீடியோவில் நிறைய மக்களுக்கு என்ன எதிர்பார்க்குறான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கள் மிஷின் கொடுக்குறாங்க, ஓகே, நம்பிக்கையான ஆளாக இருக்காங்க, Buyback உங்களுக்கு எடுத்துக்கிறாங்க, உடச்சி உடைக்கிறீங்களா பெட் பாட்டில் சிப்ஸு, அது உங்களுக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா?
ம் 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 ஆ எடுத்துக்குவாங்க எடுத்துக்குவாங்க எடுத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நான் கொடுக்கல, இனிமேல் தான் கொடுக்கணும்.
அது எவ்வளோ சேர்த்துருக்கீங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் ஒரு டன் சேர்த்துருப்போம்.
ஒரு டன் சேர்த்துருக்கீங்க.
ம்
சரிங்க ஐயா. சரிங்க, இப்போ நிறைய மக்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்பிக்கை எங்ககிட்ட இந்த ஸ்ரீ தேகா பிராண்டில் இந்த மிஷின் வாங்கி ஸோ அவங்க business பண்ணலாமா?
ம் பண்ணலாம்.
அப்படியா? சார் நீங்கள் சொல்லுங்கள், மக்கள்கிட்ட சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்கள், தாராளமாக பண்ணலாம். ஆனால் முயற்சி வேணும், கொஞ்சம் கஷ்டப்படணும்.
அப்படியா? அப்படியா?
மந்திரத்துல எல்லாம் மாங்காய் விழாது.
<laughs> சரி, ஆ
என்ன கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சா வரலாம்.
வரலாம். சரிங்க ஐயா. சரி, இப்போ நீங்கள் என்ன இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் அரசு பணி ஓய்வு விட்டு இப்போ நானே பையனும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அரசு பணியில் இருக்கீங்க. சரி, பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம். ஆ பையன் ஆ right, Okay.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. தேங்க்யூங்க. Thank you sir. Thank you. நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும்.
உங்கள் பேர்?
என் பேர் ராஜா.
நீங்கள் எந்த லொக்கேஷன் இது?
இது வந்து கோயில்பட்டி, தூத்துக்குடி மாவட்டத்தில் கோயில்பட்டி.
கோயில்பட்டி.
ஆமாம், கோயில்பட்டி பக்கத்தில் ஐயனேரி.
சரி, ஓகே சார். சரிங்க சார். சார், இப்போ வந்து இந்த மிஷின், இந்த பெட் பாட்டில் சிப்ஸ் உடைக்கிற மிஷின், நீங்கள் எப்படி அவங்கள கான்டாக்ட் பண்ணீங்க, எப்படி அனுப்புனாங்க?
நெட்டில் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தோம்.
ம்
பார்த்ததுல இதுக்கு அடுத்து மறுசுழற்சி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் யோசிக்கும் போது தான் இந்த கம்பெனி இது எங்கே இருக்குது என்ன ஏதுன்னு கொஞ்சம் தெளிவாக பார்க்கல எனக்கு நெட்டிலே வந்துருச்சு.
சரி, ஓகே.
அப்படி வரும்போது நான் ஒரு நாலஞ்சு கம்பெனி பார்த்ததுல கொஞ்சம் பெஸ்ட்டான கம்பெனினா இந்த டேக்கா, இதில் கொஞ்சம் தெளிவாக இருந்துச்சு.
ம் சரி, ஓகே சார். சரி, எப்போ ஆர்டர் பண்ணீங்க, எப்போ அனுப்புனாங்க மிஷினை?
இது எனக்கு நான் ஆர்டர் பண்ணதில் எனக்கு ஒரு ஒன் வீக் தான் டைம்.
அப்படியா? ஒன் வீக்கில் அனுப்பிச்சிட்டாங்க.
ஒன் வீக்கில் எனக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
ம் இப்போ வந்து இதுக்கு இந்த ரா மெட்டீரியல் எங்கே சார், எங்கே நீங்கள் கொள்முதல் பண்ணுறீங்க?
இது அங்கே ஒவ்வொரு இடங்கள்ல இந்த இது நம்ம இரும்பு கடைகள், மற்றபடி இந்த வியாபாரிகள், சின்ன சின்ன வியாபாரிகள், இந்த மாதிரி இதெல்லாம் கலெக்ட் பண்ணணும்.
ம் ம் சரி, இப்போ ரா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தடை இல்லாமல் கிடைக்குதா?
கிடைக்கும், அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் நல்லா கிடைக்கும்.
கிடைக்குது. ஒரு நாளைக்கு எவ்வளோ ரா மெட்டீரியல் வருது உங்களுக்கு?
எனக்கு ஒரு நாளைக்கு கணக்கெடுத்தோன்னா எப்படியும் அரை டன்னு ஒரு டன்னு வரைக்கும் வரும் வியாபாரிக்கிட்ட இருந்தேன்.
வருது. அப்படியா? சரி,
இது போக நம்ம தனியாக எடுத்தோம்னு சொன்னால் எப்படியும் ஒரு மூணு அஞ்சு டன் வரைக்கும் எடுக்கலாம்.
சரிங்க சார். சார், இப்போ அந்த ரா மெட்டீரியல் வாங்கிட்டு வரோம்ல, இது வேறு என்னென்ன ப்ராசஸ் நம்ம பண்ணி நம்ம உடைக்கிற மாதிரி இருக்கும்?
இது எடுக்கிற இந்த லேபிள் தான்.
ஓகே.
இந்த லேபிளை வந்து ரிமூவ் பண்ணி விட்டுட்டு அந்த மூடியை எடுத்துட்டோம்னா அடுத்து ஆட்டோமேட்டிக்காக மிஷினை போட்டு வேறு வேலை அவ்வளோ கஷ்டமானதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம் மிஷினில் போட்டு உடச்சிட வேண்டியதுதான். சரி, ஓகே. இந்த மிஷினுடைய கெப்பாசிட்டி எவ்வளோ சார்?
இது பத்து ஹெச்பி.
Ten H P.
ஆமாம், டென் ஹெச்பி.
சரி, ஓகே. சரி, இப்போ இதில் வந்து எந்த மாதிரியான பெட் பாட்டில்ஸ் உடைக்க முடியுது?
இதில் பத்து ஹெச்பியை பொறுத்தளவு வந்து ரெண்டு மூணு ரகமாக இதில் எடுத்து வச்சுருக்கோம்.
ஓகே.
இதில் வந்து அந்த மூணு ரகங்களில் வந்து இதுக்கு மேல் கனத்த பொருள்கள் இருந்தால் தான் நமக்கு ஹெச்பி போடுவோம்.
சரிங்க சார்.
இந்த பொருள்களை பற்றி அஞ்சு லிட்டரு இருபது இருபது லிட்டர் வரைக்கும் நம்ம வந்து வெட்டி உடச்சிக்கணும்.
சரிங்க சார். இன்னைக்கு வந்து சார், இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு business அதிக அளவில் மக்கள்கிட்ட கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது எந்த நம்பிக்கையில இந்த business நீங்க ஆரம்பிச்சீங்க? சக்ஸஸ் பண்ண முடியும்னு நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
மக்கள்கிட்ட அறிமுகம் இல்லாத பிஸ்னஸை தான் நம்ம எடுக்கணும்.
அப்படியா? சரி, ஓகே.
அதுதான் வந்து மக்களுக்கு மத்தியில் நம்ம வந்து எடுத்து சொல்ல முடியும். ஏன்னா இது வேஸ்ட்டு, அங்கங்கே எடுத்துட்டு நிறைய வீதிகளில் ரொம்ப எரிஞ்சிட்டு போகிறாங்க.
ஓகே.
ஆனால் இதே இது வந்து இது ப பல விஷயத்துக்கு இது பயன்படுதுங்கிற விஷயம் மக்களுக்கு தெரியாது.
சரி, ஓகே சார்.
அதனால தான் வந்து அங்கங்கே சும்மா கிடக்கிறத கூட ஒவ்வொரு வியாபாரிகளை பிடிச்சி சின்ன சின்ன இந்த வியாபாரிகள் பண்ணுறாங்க அவங்க.
ம்.
அது போக நம்ம வீட்டு வீட்டுக்கு கூட கொஞ்சம் கலெக்ஷன் எடுக்கிறோம்.
சரிங்க சார். இப்போ நீங்கள் மிஷின் வாங்கினீங்களே, அவங்க கம்பெனி சைடில் இந்த மாதிரி அக்ரிமெண்ட்லாம் போட்டு கொடுத்தாங்க?
ம். அவங்களே ரா மெட்டீரியல் திருப்பி ரிட்டர்ன் எடுத்துக்கிடுவாங்க.
அப்படியா?
நம்ம இப்போ உடச்சி இது இது வந்து எடுக்கிறோம், சிப்ஸ் எடுக்கிறோம்.
ம்.
இதை எடுத்ததில் அவங்களே திருப்பி எடுத்துக்குவாங்க.
அப்படியா சார்?
அவங்களே எடுத்து அதுக்கு உண்டான வழிமுறைன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை உட்கார்ந்து வச்சு ரெண்டு நாளைக்கு நமக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதில் தெளிவான முறையில் சொல்லி கொடுத்து மிஷினை எப்படி பயன்ப ஓட்டணும், மிஷினுக்கு உண்டானது என்ன, பொருளை எடுத்து வே எப்படி வேலை செய்யணுங்கிறது எல்லாமே அவங்க கோச்சிங் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ம். ம். சரிங்க சார். சார், இப்போ இந்த மிஷின் இல்லாமல் வேற இதுக்கு உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் செட் பண்ணீங்க இந்த business ஆரம்பிக்கிறதுக்கு?
இடம் வந்து நமக்கு சொந்தமாக இருந்துச்சுன்னா நமக்கு எந்த இது இல்லை.
ஆ.
இடம் சொந்தமாக இல்லாததுனால நான் வந்து இப்போ இதை வந்து வாடகைக்கு எடுத்திருக்கேன்.
சரி.
அது போக கேமரா எடுத்துருக்கோம், வேலைக்கு ஆள் போடுறோம், அவ்வளோ.
ம். ரெண்ட் எவ்வளோ சார் இந்த இடத்துக்கு?
இந்த இடத்துக்கு வந்து இதுக்கு எட்டாயிரம் ரூபா வரும்.
எட்டாயிரம் ரூபா.
எட்டாயிரம் ரூபா.
Buyback எடுக்கிறதா சொன்னாங்களா அவங்க?
ஆமாம்,
Buyback அப்படிங்கிறது இது வரைக்கும் இது கொடுத்துருக்கீங்களா அவங்கள்ட்ட?
நான் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம்.
அப்படியா? இப்போ எடுத்து அந்த மிஷின்
ஒரு லோடு எடுத்து இப்போ ஒரு மாதம் தானே ஆகுது.
ஒரு மாதம் தான் ஆகுது. இன்னும் வந்து மினிமம் எவ்வளோ டன் எடுக்கிறேன்னு இருக்காங்க?
டன்னு இவ்வளவுன்னெலாம் கணக்கே கிடையாது. அது அவங்ககிட்ட எவ்வளோ கொடுத்தாலும் அவங்க எடுக்க தயார்.
ம். எடுத்துக்குவாங்க, அவ்வளோதான்.
நம்ம உழைச்சி கொடுக்கணும், அவ்வளோ.
இப்போ இது வரைக்கும் எவ்வளோ ரெடி பண்ணியிருக்கீங்க நீங்க?
இப்போதைக்கு நான் ஒரு அரை டன் ஒரு டன் வரைக்கும் ரெடி பண்ணியிருக்கேன்.
பண்ணிட்டேன்.
ஆமாம், இன்னும் எனக்கு அடுத்த லோடு வருது.
ஓகே.
வந்தோடனே மேற்கொண்டு நான் ரெடி பண்ணி மொத்தமாக அவங்களுக்கு அனுப்பிடுவோம்.
சரிங்க சார்.
அஞ்சு டன்னுன்னா அவங்களே எடுத்துக்கிடுவாங்க.
சரிங்க சார்.
மொத்தம் கம்மியாக கொடுத்தோன்னா நம்ம வண்டி பிடிச்சி கொண்டு போய்
ஸோ இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும், ஸோ இந்த Shree Deka Engineering இல் இந்த மிஷினை எடுத்து ஒருத்தங்க இந்த business ஆரம்பிச்சாங்கன்னா உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா அவங்க சாதிக்க முடியும் அப்படின்ட்டு?
கண்டிப்பாக வின் பண்ணலாம்.
அப்படியா?
குவாலிட்டி இருக்குது மிஷினில்.
சரி, ஓகே சார்.
நான் வந்து போட்டு பார்த்துட்டேன்.
ம்.
சரியா, மிஷினில் எந்த விதமான கோளாறு இது கிடையாது, குவாலிட்டி இருக்குது.
சரி, ஓகே சார். சரி, ஓகே. ம்.
அதே மாதிரி கைடு பண்ணுறதுக்கு அதில் வந்து நம்ம நண்பர் எல்லாம் வந்து நல்ல ஒரு சப்போர்ட்டு.
ம். சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஒன்று மெயினானது.
ரொம்ப நன்றி sir. Thank you, thank you. ரொம்ப சூப்பர் பிரதர். நம்ம நிறைய இடங்களை பார்த்துட்டோம், மக்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும் இந்த business பற்றி. சரி, இந்த செகண்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உங்ககிட்ட மிஷின் வாங்கி இது business ஒருத்தவங்க பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன ப்ராசஸ்?
சார் ப்ராசஸ் எல்லாம் அவங்க உழைக்க தயாராக இருந்தால் நாங்கள் மிஷின் கொடுக்க ரெடி.
ஓகே.
அவங்க மிஷின் வாங்கிட்டு அவங்கள மறுபடியும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள நாங்கள் வந்து business பண்ணுறதுக்கு எல்லா ஹெல்ப்பும் நாங்கள் பண்ணுறோம்.
சரி.
அவங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எந்த வந்தாலும் கேட்கலாம். இப்போ எவ்வளோ ரேட் எடுக்கணும், ஏன்னா யாரெல்லாம் வரவங்களெல்லாம் மேக்ஸிமம் எல்லாம் புதுசாக வரவங்க தான் வராங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன என்ன ரேட்டுக்கு வாங்கணும், என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணணும், எப்படி அரைக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே நாங்கள் வந்து டேரெக்டாக சொல்லி கொடுக்குறோம்.
ம். ம். சரி, ஓகே. சரி, இப்போ இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, இப்போ வந்து உங்களுடைய அக்ரிமெண்ட் எப்படி இருக்கும்?
சார் அக்ரிமெண்ட்டு வந்து நாங்கள் பொருள் கொடுக்குறோம், அதை நாங்கள் தான் வாங்கிக்குவோம் அப்படிங்கிற அக்ரிமெண்ட் இருக்கும்.
ம். அப்படியா?
மிஷின்லாம் வந்து எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நாங்கள் தான் ரெஸ்பான்ஸ். அதை நாங்கள் எங்களுடைய எங்களுடைய சர்வீஸ் மேன் தான் அவங்களுடைய இடத்துக்கு நேராக போவாங்க, நேராக இடத்துக்கு போய் சரி பண்ணி கொடுத்துருவாங்க.
அப்படியா? அப்படியா?
நீங்கள் கஸ்டமர்ஸ் அதை கேட்கலாம்.
சரி.
இப்போ நம்ம கேட்டு கேட்டு ஆல்ரெடி கேட்டிருப்பீங்க, அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அதனால் அவங்களே சொல்லுவாங்க.
ம். ம். சரி, ஓகே.
அதே மாதிரி அஞ்சு டன் இருந்துச்சுன்னா நாங்கள் வந்து எடுத்துக்குவோம்.
ம்.
அஞ்சு டன் இல்லை ஒரு டன் ஒன்றரை டன் இருக்கிறப்போ அதனுடைய டிரான்ஸ்போர்ட் செலவு முழுக்க முழுக்க கஸ்டமர் சார்ந்ததாக இருக்கும்.
அவங்க அனுப்பிட வேண்டியதுதான்.
கஸ்டமர் சார்ந்தது.
பொதுவாக வந்து Buybackல வந்து மிஷினரி கொடுக்குறாங்க, Buyback எடுக்க மாட்டுறாங்க அப்படிங்கிற பிரச்சனை தான் இருக்கும்.
ம் ஆமாம் சார், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க வந்து கண்டிஷனே போட்டுறீங்க, எங்கிட்ட மட்டும் தான் எடுக்கணும்.
ஆமாம் சார். இல்லை எங்கிட்ட தான் கொடுக்கணுங்கிறத நாங்கள் முதல்ல தெளிவாகவே சொல்லி தான் சார் மிஷினே கொடுக்குறோம்.
<laughs> ஒரு வித்தியாசமான நபராகவே இருக்கிறீங்க.
இல்லை சார், ஆமாம் சார், எங்களுடைய இது வந்து மிஷினுங்கிறத விட எங்களுக்கு வந்து ரா மெட்டீரியல்ஸ் எங்ககிட்ட வந்து சேரும். அது எங்களுக்கு ஃபஸ்ட்டு எங்களுக்கு விஷயம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. சரி, இப்போ இந்த ரா மெட்டீரியல் நீங்க வாங்குறீங்களா? உங்ககிட்ட வாங்கி நீங்க எங்க கொடுக்குறீங்க? நீங்க என்ன பண்றீங்க?
வெளியே நாங்கள் நார்த்து கொடுக்குறோம் சார், வெளியே கொடுக்குறோம்.
அப்படியா? ம்.
காட்டனுக்கு ஃபைபர் கன்வெர்ட், ஃபைபராக அடுத்த ப்ராசஸ்க்கு இதுதான் சார்.
இதுதான்.
ஃபைபராக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஆனால் இது யூஸ் ஆகுது.
Okay sir, okay சரிங்க சார்.
அதனால் நாங்கள் வெளியே சேல் பண்ணுறோம்.
சார், இப்போ வந்து ஒரு மிஷின் ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணா அவங்க என்ன பண்ணணும்?
நேரில் வரட்டும் சார். ஃபஸ்ட்டு நேரில் வந்து பார்க்கணும்.
அப்படியா?
ஆன்லைனில் பணம் கட்டுங்க வாங்க அப்படி அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்லலை.
சரி சரி.
நேரில் ஃபஸ்ட்டு வாங்க, ஃபஸ்ட்டு எங்களை வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு மிஷின் எல்லாம் பாருங்கள். எங்ககிட்ட இருக்கிற எல்லா மிஷினையும் காமிக்கிறோம். அதில் என்னெல்லாம் இருக்குன்னு நீங்கள் உங்களோட டவுட்டை நீங்கள் கேளுங்க. அந்த டவுட் நாங்கள் தீர்த்து வைக்கிறோம்.
ம்.
அதுக்கப்புறம் பிடிச்சா மிஷின் எடுங்க, உங்களால் முடியும் அப்படிங்கிற இதில் அதுக்கப்புறம் மிஷின் எடுக்கலாம்.
சரி, ஓகே. சரி, ஓகே. பார்த்துட்டு இப்போ வந்து இந்த மிஷினில் என்னென்ன வெரைட்டி வச்சிருக்கீங்க? எ- எத்தனை ஹெச்பில இருந்து வச்சிருக்கீங்க?
சார் இந்த மிஷின் வந்து மூணு ஹெச்பியில் இருந்து நம்ம பதினஞ்சு ஹெச்பி வரைக்கும் ரெகுலராக பண்ணுறோம்.
ம். அப்படியா?
பதினஞ்சு ஹெச்பிக்கு மேலே வேணும்னாலும் கஸ்டமருக்கு ஏற்றனுடைய அவங்களுடைய அவங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி அறுபது ஹெச்பி வரைக்கும் பண்ணலாம். இது பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
இந்த மூணு ஹெச்பி அஞ்சு ஹெச்பின்றது வந்து நார்மலாக வீட்டில் இருக்கிற ஒரு லேடிஸ்க்கு அவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து த்ரீ பேஸ் லைனில் தான் வேலை செய்யும்.
ம்.
சிங்கிள் பேஸ் நம்ம பண்ணுறதில்ல சார். அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன் சார்.
சரி, ஓகே.
ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் ஃபோன் பண்ணி சிங்கிள் பேஸ் பற்றி இது கேட்டாங்க.
சரி, ஓகே.
இந்த மிஷின் அவங்க சிங்கிள் பேஸ் பண்ணுறதில்ல. சிங்கிள் பேஸில் பண்ணால் மக்களுக்கு அது வந்து அது யூஸ் இருக்காது சார். அது அது அந்த அளவுக்கு அது எஃபெக்டிவாக ஒர்க் பண்ணாது.
யூசர் கண்டிப்பா. கண்டிப்பா.
நம்ம ஏன்னா நம்ம வந்து மிஷின் கொடுத்தோம்னா ரா மெட்டீரியல் எதிர்பார்த்தா நம்ம மிஷினே கொடுக்குறோம். இப்போ நம்மளே வந்து மிஷினை நான் இதாக கொடுத்துட்டு அப்புறம் ரா மெட்டீரியல் எதிர்பார்த்தா அது நல்லா இருக்காது.
ம் ம் ம். கண்டிப்பா.
அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து சிங்கிள் பேஸ் மிஷின் தரதில்லை, எல்லாமே த்ரீ பேஸ் தான்.
சரி, இப்போ பிளாஸ்டிக்ல பார்த்தீங்கன்னா பல வகையான பிளாஸ்டிக் இருக்கு.
ஆமாம் சார்.
நீங்க பெட் பாட்டில் ஒரு வகையான பிளாஸ்டிக், கொஞ்சம் கொஞ்சம் மெல்லிசான பிளாஸ்டிக் இருக்கு, மொத்தமான பிளாஸ்டிக் இருக்கு, ஹார்டான பிளாஸ்டிக் இருக்கு. இதெல்லாம் உடைக்க தனித்தனி மிஷின் இருக்கா?
சார் எல்லா மிஷினுக்கும் எல்லா பிளாஸ்டிக் உடைக்கிறதுக்கும் தனித்தனியாக மிஷின் இருக்குது.
அப்படியா?
இப்போதைக்கு நமக்கு வந்து பெட் பாட்டில் மட்டும்தான் நம்ம. ஏன்னா அதை எல்லா பிளாஸ்டிக்கும் எடுத்தால் அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது.
Okay okay.
First தொழில் கற்றுக்கணும். அதுக்காக ஃபஸ்ட்டு பெட் பாட்டில் ஃபஸ்ட்டு நம்ம நிறுத்தி கொண்டு போவோம்.
சரி பிரதர், இன்னைக்கு இந்த business, இந்த பெட் பாட்டில் Recycling business இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு இதோட தேவை இருக்கு?
ஒரு டைமில் வந்து இந்த business ஐ பற்றி யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே இந்த மிஷினை பற்றி தெரிஞ்சிருச்சு.
ம். சரி, ஓகே.
அதனால் எல்லாருமே வந்து எல்லாருமே வந்து இந்த மிஷினை இந்த தொழிலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
சரி, ஓகே.
ஏன்னா நாட்டையும் காப்பாற்றிக்கலாம், வீட்டையும் காப்பாற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் நம்மளே நம்மளுடைய தேவையும் பூர்த்தி பண்ணிக்கலாம்.
ரொம்ப நன்றி sir. Thank you sir.
நன்றி sir.
Thank you sir. Okay friends, கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Shree Deka Engineering எங்கே இருக்காங்க? Coimbatore இருக்காங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி நம்ம சேனல் மூலியமாகவே நிறைய Machinerys கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நிறைய Machinerys அவங்க இந்தியா ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த பெட் பாட்டில்ஸ் Recycling business நீங்கள் ஆரம்பிக்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம பிரதரை கான்டாக்ட் பண்ணலாம். நம்பர் கொடுத்துருக்கோம், அவங்க டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துருக்கோம். நீங்கள் Coimbatore ல எங்கே இருக்காங்கன்ட்டு. ஃபர்ஸ்ட் நீங்கள் டேரெக்டாக போங்க. நீங்கள் டேரெக்டாக போனால் மட்டும் தான் மிஷின் கிடைக்கும். நீங்கள் ஃபோன் பண்ணி கால் பண்ணி நான் பேமெண்ட் போகிறேன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க அனுப்ப மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கையாக பண்ணுறாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன தேவையா மக்களுக்கு அதை யோசிச்சு கரெக்டான நேரத்தில் இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேற நல்ல பேர் சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். நன்றி.